தூத்துக்குடி மக்கள் நீதி மையம் கட்சி சார்பில் கமலஹாசன் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் ஆர். ஜவஹர் தலைமையில் நீதி மையம் கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். மேலும் 100 நரிக்குறவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கு நன்கொடைகளையும் இருசக்கர வாகனங்களையும் வழங்கினார். கட்சி அலுவலகத்தில் கமலஹாசன் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். பத்திரிகையாளருக்கு பேட்டியளித்த பிறகு தூத்துக்குடியில் அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் மணிகண்டன் கோஸ் கலந்து கொண்டார். தூத்துக்குடி மக்கள் நீதி மையம் கட்சி சார்பில் கமலஹாசன் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட செயலாளர் ஆர். ஜவஹர் தலைமையில் நீதி மையம் கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். மேலும் 100 நரிக்குறவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கு நன்கொடைகளையும் இருசக்கர வாகனங்களையும் வழங்கினார். கட்சி அலுவலகத்தில் கமலஹாசன் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். பத்திரிகையாளருக்கு பேட்டியளித்த பிறகு தூத்துக்குடியில் அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் மணிகண்டன் கோஸ் கலந்து கொண்டார்.
இந்த நாள் வந்து தமிழகத்தின் வருங்கால முதல்வர், வருகின்ற சட்டமன்றத்திலே தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கக்கூடிய நம்மவர் நேர்மையின் சிகரம் நம்மோர் ஐயா திரு கமலஹாசன் அவர்களின் 66வது பிறந்தநாளை முன்னிட்டு தூத்துக்குடி மக்கள் நீதி கட்சி சார்பாக தூத்துக்குடி மாவட்ட துணைச் செயலர் ஜவஹர் அவர் முன்னிலையில் இன்னைக்கு காலையில் ஏழை எளியோருக்கு வந்து முதியோர் இல்லத்தில் வந்து காலை உணவு வழங்கப்பட்டது. அதை தொடர்ந்து சாலையோர மக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டது மற்றும் ஊனமுற்றவர்களுக்கு மிதிவண்டி வழங்கப்பட்டது. இதில் வந்து நற்பணி இயக்க செயலாளர் அக்பர் அவர்கள் மற்றும் நகர செயலாளர்கள் முருகன் அவர்கள், சேவராஜ் அவர்கள், மணிகண்டன் அவர்கள் மற்றும் பாலா அவர்கள் முன்னிலையில் வந்து வழக்கறிஞர் அணி பல அணிகளை சேர்ந்த எல்லாருமே காலையில் இருந்து இன்று வந்து வருகிற 14ஆம் தேதி தான் தீபாவளி என்று இருந்தாலும் மக்கள் நீதி கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்று தான் எங்களுடைய முதல் தீபாவளி. ஏனென்றால் வருங்கால முதல்வர், நிரந்தர முதல்வர், மக்கள் முதல்வர் கமலஹாசனோட பிறந்தநாளை இன்று சீரும் சிறப்பாக கொண்டாடும் விதமாக காலை 7:30 மணி முதல் இப்பொழுது வரை சிறப்பாக கொண்டாடுகிறோம். இன்னமும் சரியாக 1 மணி அளவில் அரசு மருத்துவமனைகளில் சுமார் 50 பேர் இரத்த தான கழகமும் மற்றும் கண் தானங்கள், உடல் தானங்கள் செய்ய இருக்கிறோம். மற்றும் மதிய உணவுகளும் சிறப்பாக ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க தயாரிக்கிறோம்.